அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் யூபிலி ஆண்டுக்கு ஆயத்தமாக iraivendal 100 என்னும் இந்த தொடரில் ஒவ்வொரு நாளும் iraivendal தொடர்பான விவிலிய பரிந்துரைகளை நான் பகிர்ந்து வருகின்றேன். இந்த நாட்களில் யார் யாருக்காகவெல்லாம் நாம் iraivendal செய்ய வேண்டும்? திருத்தந்தைக்காக, திரு அவைக்காக, இறை மக்களுக்காக, ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்களுக்காக, நண்பர்களுக்காக, அன்பர்களுக்காக என்று பல கருத்துக்களை நான் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இன்று தவறு செய்வோருக்காக, பாவிகளுக்காகவும் நாம் அன்றாட கடமைப்பட்டிருக்கிறோம். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 16வது இறைமொழியில் யோவான் சொல்லுகிறார், பாவம் செய்வோர் சாவுக்குரிய பாவம் செய்யவில்லை என்று கண்டால் அவர்களுக்காக கடவுளிடம் வேண்டுதல் செய்ய வேண்டும், கடவுளும் அவர்களுக்கு வாழ்வு அருள்வார். ஒரு வித்தியாசமான செய்தி. யோவான் நம்முடைய பாவத்தை இரண்டு பாவங்களாக பிரிக்கிறார். நமக்கு தெரியும், சாவான பாவம், அற்ப பாவம். ஆகவே இந்த அற்ப பாவம், சாவுக்குரிய பாவம் இல்லாத பாவம், பாவம் செய்வோர் சாவுக்குரிய பாவம் செய்யவில்லை என்று கண்டால் அவர்களுக்காக கடவுளிடம் வேண்டுதல் செய்ய வேண்டும், கடவுளும் அவர்களுக்கு வாழ்வு அருள்வார். ஆகவேதான் பாவிகளுக்காக நாம் மன்றாடுவோம். பாவிகளுக்கு அடைக்கலமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று நாம் அன்னை மரியாவை நோக்கி நாம் மன்றாடுகிறோம். ஆகவே இந்த உலகில் கடவுளை விட்டு பிரிந்து நிற்பவர்கள், கடவுளை இரக்கத்தை வேண்டாம் என்று புறக்கணிப்பவர்கள், அவர்களுக்காக நாம் மன்றாட வேண்டும். கடவுளுடைய இரக்கத்தையே அனுபவித்திராதவர்கள் அல்லது குற்றம், குறைகள், பாவங்கள் செய்து கடின மனப்பட்டவர்கள், அவர்களுடைய இதயங்கள் கடினமானதாக மாறிவிட்டன. அவருடைய உள்ளத்தில் பரிவு இல்லை, அன்பில்லை, உறவு இல்லை, நட்பில்லை. அவர்களுக்காக நாம் மன்றாட வேண்டும். அவர்களுக்காக யார் மன்றாடுவது? நாம் தான் மன்றாட வேண்டும். எனவே பாவிகளுக்காக, பாவத்தின் பிடியில் இருப்போருக்காக, அடிமைத்தனங்களில் வாழ்வோருக்காக, இன்று உலகில் எத்தனை பேர் குடி, போதைப் பொருட்கள், அலைபேசி, இணையதளம் இவற்றுக்கெல்லாம் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். அவர்களை யார் மீட்பது? அவர்களுக்காக யார் மன்றாடுவது? நாம் தான் மன்றாட வேண்டும். ஆகவே பல்வேறு விதமான அடிமைத்தனங்களில் இருப்போருக்காக நாம் மன்றாட வேண்டும். நாமே அடிமைகள் தான், நாமும் பாவிகள் தான். அதை உணர்ந்து நம்மை விட மோசமான நிலையில் இருப்போருக்காக நாம் பரிவு கொண்டு மன்றாட வேண்டும். காரணம், நமக்கு நாம் பாவிகள் என்கிற உணர்வை கடவுள் தந்திருக்கிறார், iraivendal ஆர்வத்தை தந்திருக்கிறார். அவங்களுக்கு அது கிடையாது. பாவிகள் என்கிற உணர்வும் இல்லை. நாம் பாவத்திற்கு மன்னிப்பு கோர வேண்டும், இறைவனிடம் மீண்டும் அடைக்கலம் தேட வேண்டும் என்கிற உணர்வும் அவரிடம் இல்லை. ஆகவே அவர்களுக்காக மன்றாட வேண்டும் என்று யோவான் பரிந்துரைக்கிறார். அந்த பரிந்துரை ஏற்று யாருக்கெல்லாம் நம்முடைய ஜப உதவி தேவைப்படுகிறதோ அவர்களுக்காக நாம் உருக்கமாக மன்றாடுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.